Welcome to Pranitha Balaji YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாரம்பரியமான உணவு தான். அதுலேயும் ஒன்று நம்ம கைகொச்சி. இதை நிறைய பேர் மறந்துட்டீங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கைகொச்சிக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், புளி, கருவேப்பிள்ளை. முதலில் வெங்காயம் பூண்டை இடித்து கொள்ளுங்கள். இது நம் முன்னோர்களின் பாரம்பரிய உணவு தான். இது 5 நிமிஷத்தில் செஞ்சுக்கலாம். இதனுடைய செய்முறை ரொம்ப ஈஸி. கரண்ட் இல்லாத ரசம் வைக்கணுன்னா கூட கரண்ட்டு இருக்கணும். மிக்சியில் போட்டு மிளகு சீரகம் இதெல்லாம் அரைக்கணும். இதுக்கு வந்து அப்படி கிடையாது. ஈஸியான சின்ன பொருள்களுக்கு தான், 3-4 பொருள் தான். அதை வச்சு எளிமையான முறையில் சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆயிரும். வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறோம். வரமிளகாய், இடித்து வச்சுருந்த பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். இது பாருங்கள், இதெல்லாம் பொன்னிறமாக வணங்கணும். ஒரு 2 நிமிஷம் பொன்னிறமாக வணங்கின பின்னாடி அதோட புளி கொஞ்சம் சேர்த்திக்கணும். பாருங்கள், புளியை சேர்த்தி நல்லா எல்லாமே நல்லா வணங்கணும். அந்த பச்சை வாசம் போகிற வரலும் நல்லா வணங்கி கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு தேவையான அளவு புளிப்பாக வேணும்னா உங்களுக்கு புளிப்பாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை கொஞ்சம் நல்லா புளிப்பு இல்லாமல் இருக்கணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி பாருங்கள், எல்லாமே போட்டு நல்லா பிசையணும். மிளகா, புளி, உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே சேர்ந்து பிசைஞ்சு இது பண்ணால் அது ஒரு ருசி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதை வந்து அது ருசி வர வர நல்லா பிசைஞ்சி அதுக்கப்புறமா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.
நமக்கு வேணுன்ற அளவுக்கு உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்களே பாருங்கள், எங்கள் வீட்டு குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்க ருசிச்சுன்னு.